நடத்தும் பேரன்பு எந்தென் பெரும் குறைகள் கண்ட பின்னும் ஆ நெஞ்சோடு சேர்க்கும் பேரன்பு இந்த நல்ல தெய்வத்துக்கு நான் ஆ என்ன செய்து நன்றி சொல்லுவேன் இந்த நட்ப உங்கள் முன்னில் சமர்ப்பிக்கலாம் போன நாட்கள் தந்த வேதனைகள் அன்புதான் என்று அறியவில்லை போன நாட்கள் தந்த வேதனைகள் ോട് സേർ പു ഉറോട് സേക്കെ പു ഉ உன் தோழிலேற்ற தெய்வ உணரவில்லையே ஆழ்வணத்தின் துர்கபாரமல்லாம் உள் தோளில் ஏற்ற ஒன்று என்னை கைபிடித்து நடத்தும் பேரன்பு தென் பெரும் குறைகள் கண்டு பின்னும்